பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் உத்தரப்பிரதேசத்தின் அமேதி மற்றும் ரேபரேலி இந்த இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் யார் என்பது பற்றித்தான். வருகிற மே 20ஆம் தேதி இந்த இரண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய உத்தரப்பிரதேசத்தின் பல்வேறு தொகுதிகளுக்கும் மக்களவைத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் நாளை மே 3ஆம் தேதி தான் ரேபரேலி, அமேதி ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த இரண்டு முக்கியமான தொகுதிகளுக்கு காங்கிரஸ் வேட்பாளர் யார் என்பதை மே 2ஆம் தேதி இரவு 9 மணி வரை காங்கிரஸ் கட்சி அறிவிக்கவில்லை. அதே போல இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் யார் யாராக இருக்க வேண்டும் என்பதிலும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன் இந்த சஸ்பென்ஸ் அப்படின்னா, ஏற்கனவே அமேதி தொகுதியில் Rahul Gandhi கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் இப்போதைய மத்திய அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இரானியிடம் தோற்று போனார். அதே போல 2019 தேர்தலில் ரேபரேலி தொகுதியிலே வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி சோனியா காந்தி இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. அவர் ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். அவர் உடல்நலம் உள்ளிட்ட காரணங்களால் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை. இந்த நிலையில் ஏற்கனவே கேரளாவில் மோடி பிரச்சாரம் செய்த போதும் சரி, உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் பிரச்சாரம் செய்த போதும் மீண்டும் கேரளாவில் மோடி பேசும்போது எப்படி அமேதியிலிருந்து அவரை விரட்டி அடித்தோமோ அதே போல வயநாட்டிலிருந்தும் அவரை மக்கள் விரட்டுவார்கள் என்று பேசினார். அதே போல் அங்கே வட இந்தியாவில் அவர் பிரச்சாரம் செய்யும் போது காங்கிரஸ் கட்சியின் முக்கிய அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தேர்தல் பயம் வந்துவிட்டது, அதனால அமேதியிலும் ரேபரேலியிலும் போட்டியிட அவர்கள் தயங்குகிறார்கள். ரேபரேலியிலே போட்டியிட்டவர் மக்களை சந்திக்க பயந்து மாநிலங்களவை வழியாக நாடாளுமன்றம் போயிருக்கிறார் என்றெல்லாம் சோனியா காந்தி விமர்சித்தார். இந்த நிலையில் இன்று மே 2ஆம் தேதி Rahul Gandhi கர்நாடகாவிலே தேர்தல் பிரச்சாரம் செய்திருக்கிறார். இன்று இரவு ஒரு 8லிருந்து 8:30 மணி அளவில் அமேதி தொகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் அகிலேஷ் யாதவ், Rahul Gandhi ஆகிய இருவரது படங்களும் இடம்பெற்ற பிளக்ஸ் போர்டுகள், பதாகைகள் கொண்டு இறக்கி வருகிறார்கள் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் என்று தகவல்கள் அங்கிருந்து வருகின்றன. அதே போல அதனால அமேதி தொகுதியில் மீண்டும் Rahul Gandhi போட்டியிடுவார் என்றும், அதே போல ரேபரேலியில் பிரியங்கா போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சி தலைமையிடம் வற்புறுத்தி காங்கிரஸ் கட்சியின் அந்த எலெக்ஷன் கமிட்டி மத்திய தேர்தல் குழுவும் அமேதிக்கு Rahul Gandhi, ரேபரேலிக்கு பிரியங்கா என்று இருவரையும் சிபாரிசு செய்துவிட்டதாகவும், குடும்பத்தில் இன்னும் முடிவெடுக்காததால் தான் மே 2ஆம் தேதி இரவு வரை இந்த அறிவிப்பு செய்யப்படவில்லை என்றும் காங்கிரஸ் கட்சி வட்டாரத்தில் சொல்கிறார்கள். இங்கே இப்படித்தான் தமிழ்நாட்டிலே தேர்தல் நடந்தபோது மயிலாடுதுறை தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாளுக்கு முதல் நாள் இரவுதான் அங்கே காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக வழக்கறிஞர் சுதாவை அறிவித்தார்கள். மயிலாடுதுறை அது வந்து அப்போ காங்கிரஸ் கட்சி கேட்டு பெற்றது. அங்கே சீட்டு இவருக்கா அவருக்கா என்ற பல்வேறு போட்டிகள், ஏற்கனவே திமுக வசம் இருந்த தொகுதி. சரி, அங்கே உங்களுக்கு இந்த ஒரு டைலாமும் இருக்கலாம். ஆனால் நேரு காந்தி குடும்பத்தின் கோட்டையாக கருதப்பட்டு வருகிற அமேதியிலும் ரேபரேலியிலும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரை அறிவிப்பதற்கு இவ்வளவு தயக்கம் காட்டுவதே காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு உளவியல் ரீதியான, ஏன் பிஜேபி ஏறி அடிச்சுட்டே இருக்காங்க, அவங்க சொல்றது ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க சொல்றதுல உண்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் அப்படின்னு மக்கள் ஒருவேளை நினைக்கிற வகையில இவ்வளவு தாமதம் ஏன் என்பதும் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளேயே உள்ள சிலரின் கருத்தாக இருக்கிறது. இன்று இரவு, அதாவது மே 2ஆம் தேதி இரவு அமேதிக்கு ராகுல் காந்தி, ரேபரேலிக்கு பிரியங்கா ஆகியோர் அறிவிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அடுத்த விஷயமாக இன்று இங்கே கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி தேர்தல் பிரச்சார காலகட்டத்தின் போது நெல்லைக்கு ரயிலில் சென்ற சுமார் 4 கோடி ரூபாய் பணம் பிடிப்பட்ட விவகாரத்திலே சிபிசிஐடி விசாரணை சூடுபிடித்திருக்கிறது. இன்று அந்த சர்ச்சையிலே அடிபட்டிருக்கிற திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர் சம்பந்தப்பட்ட 2 பேர் இன்று சிபிசிஐடி விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார்கள். ஏற்கனவே நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பி அவரை மே 2ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர் வந்து எனக்கு தேர்தல் வேலை, வெளி மாநிலங்களில் பிரச்சாரம் இருக்கு, அதனால நான் வர முடியாது என்று அது அவர் அவகாசம் கேட்டிருந்தார். அதற்கு பிறகு மே 2ஆம் தேதி அவர் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் இதற்கிடையில் இந்த வழக்கு சிபிசிஐடி வசம் விசாரணைக்கு ஒப்படைக்கப்பட்டதால் நயினார் நாகேந்திரன் அவரிடம் நடத்தப்பட வேண்டிய விசாரணைக்கான நாட்கள் சற்று தள்ளி போகின்றன என்கிறார்கள் சிபிசிஐடி வட்டாரத்தில். இந்த நிலையில் மற்றவர்கள் அழைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே இந்த நயினார் நாகேந்திரன் இந்த விவகாரத்திலிருந்து தப்பிப்பதற்கு பல்வேறு முயற்சிகளையும், சட்ட ரீதியான முயற்சிகளையும் அரசியல் ரீதியான முயற்சிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே நாம் அதை பற்றியெல்லாம் பார்த்தோம். இன்னும் சொல்ல போனால் அவர் செய்த முயற்சிகளின் ஒரு எதிர்வினையாகத்தான் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கே மாற்றப்பட்டது என்பதை கூட பார்த்தோம். இந்த நிலையில் அந்த பணம் 4 கோடி ரூபாய் அன்று ஏப்ரல் 6ஆம் தேதி ரயிலில் பிடிப்பட்டவர்களுக்கு இந்த பணம் எங்கிருந்து டெலிவரி செய்யப்பட்டது என்ற விசாரணையின் போது அவர்கள் மூவரும் சென்னை பசுமை வழிச்சாலையிலே அமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டுக்கு எதிரே அமைந்திருக்கக்கூடிய அந்த பில்டிங்கை காட்டினாங்க. அந்த பில்டிங் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தொழில் பிரிவு தலைவரான கோவர்தன் என்பவருக்கு சொந்தமானது. அந்த பில்டிங் அவருக்கு சொந்தமானது என்பதால் அவரிடமும் போலீசார் விசாரித்தனர். இதுல என்னன்னா, அன்று அந்த ஏப்ரல் 6ஆம் தேதி பணத்தை எடுத்து சென்றார்கள் அல்லவா, அவர்களில் அந்த டிரைவருடைய போனிலிருந்து பாஜகவின் மாநில பொருளாளர் SR Sekar அவர்களுக்கும் கோவர்தனின் டிரைவருக்கும் அந்த நம்பரிலிருந்து போன் போயிருப்பதாக போலீசார் அந்த விசாரணை விவரங்களிலே அறிந்திருக்கிறார்கள். அது இப்போது சிபிசிஐடி வசமும் இருக்கிறது. இந்த நிலையில் எஸ்.ஆர். சேகரும் நயினார் நாகேந்திரனும் என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த பாஜக பிரமுகர் கோவர்த்தனிடம், நீங்க 4 கோடி ரூபாய்க்கு நீங்க கணக்கு காட்டுங்க, நீங்க தான் நிறைய பிஸ்னஸ் செய்கிறவர் தானே, நீங்க கணக்கு காட்டிருங்க, நம்ம பிறகு பார்த்துக்கலாம் என்று அவர்கள் ஆலோசனை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு கோவர்தன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போட்டால் கூட என் கார்டு போட்டு ஸ்வைப் தான் பண்ணுவேன், இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அமௌண்ட்டை நான் எப்படி ரொக்கமாக எடுத்துகிட்டு வந்து நான் எப்படி கணக்கு காட்டுறது, அது என்னால் இயலாது என்று அவர் மறுத்துவிட்டதாக ஒரு தகவல் அந்த விசாரணை காவல்துறை விசாரணை அதிகாரிகள் வட்டாரத்திலே உலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்னும் சிலர் நயினார் நாகேந்திரனுக்கு என்ன ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார் என்றால், நீங்களே மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் தானே, அகில இந்திய அளவில் ஹோட்டல்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பிஸ்னஸ் இருக்கு, இந்த 4 கோடி ரூபாய் என் பிஸ்னஸுக்காக எடுத்து வரப்பட்டிருக்கலாம் என்று நீங்கள் வந்து அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த வழக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும்ல என்று அவர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு ஆலோசனை அளித்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை நயினார் நாகேந்திரன் தன்னுடைய வழக்கறிஞர்களிடம் கேட்டு, இப்படி பண்ணலாமா, இப்படி இப்படி ஒரு ஒப்பீனியன் சொல்றாங்களே, இது பண்ணலாமா, இப்படி பண்ணா இந்த வழக்கிலிருந்து விடுபட முடியுமா என்று அவர் தனது வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை செய்திருக்கிறார். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது முதலுக்கே மோசமாகிவிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும், ஏனென்றால் உங்களுடைய பிசினஸுக்காக நீங்கள் நான் தான் எடுத்துட்டு வர சொன்னேன் என்று நீங்கள் ஒப்புக்கொண்டால் அந்த ஏப்ரல் 6ஆம் தேதி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கக்கூடிய காலகட்டம், அந்த காலகட்டத்தில் அதாவது 50,000 ரூபாய் வரை கணக்கு இல்லாமல் 50,000 ரூபாய் வரை ரொக்கமாக எடுத்து செல்லலாம், அக்கௌண்ட்ல 10 லட்சம் வரை டிரான்ஸ்ஃபர் பண்ண, அதாவது இது சில பரிமாற்றங்கள் செய்யலாம் என்று சில நிபந்தனைகளோடு அனுமதி இருக்கிறது. நீங்கள் 4 கோடி ரூபாய் என்பதெல்லாம் மிகப்பெரிய தொகை. அதை நீங்கள் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறையில் இருக்கிற நிலையில் நீங்கள் எடுத்து வந்தீர்கள் என்று ஒப்புக்கொண்டால் அது இப்போது நீங்கள் வகித்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கே ஆபத்தாகிவிடும். நீங்கள் வந்து வேட்பாளராக இருக்கிறீர்களே, நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நிற்கிறீர்கள், அது ஒரு பக்கம். ஆனால் இப்போது நீங்கள் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள். அப்படி ஒருவேளை அந்த 4 கோடி ரூபாயை நான் தான் என்னுடைய பயன்பாட்டுக்காக, என்னுடைய பிசினஸ் பயன்பாட்டுக்காக எடுத்து வந்தேன் என்று நீங்கள் ஒரு வகையிலே ஒப்புக்கொண்டால் கூட மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை மீறியதற்காக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே பறிக்கும் அளவுக்கு அதிலே சட்ட ரீதியான சாத்தியங்கள் இருக்கின்றன. அதனால் அப்படி ஒரு நினைப்பே வேண்டாம் என்று நயினார் நாகேந்திரனை அவரது வழக்கறிஞர்கள் இந்த விஷயத்தை சொல்லி அந்த கதவை அடைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து என்ன வரப்போகிறது என்பதை nainarnagendran மட்டுமல்ல, பாஜக முக்கிய நிர்வாகிகளும் சற்று பதட்டத்தோடு தான் அணுகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இதை எப்படி கையாள்கிறார் என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. அது பற்றியும் விசாரித்தோம். தமிழ்நாடு பாஜக வட்டாரங்களில் இது பற்றி விசாரித்த போது இந்த சம்பவம் நடந்த வெளிவந்த அடுத்த ஒரு சில நாட்களிலேயே அந்த கட்டிடத்துக்கு சொந்தக்காரரான பாஜக நிர்வாகி கோவர்தன் மாநில தலைவர் அண்ணாமலையிடம் இது பற்றி தெரியப்படுத்தியிருக்கிறார். அப்போ அண்ணாமலை ஒரு மெசேஜ் போட்டாராம், நான் ஏப்ரல் 19க்கு அப்புறம் பார்த்துக்கலாண்ணா, நான் பார்த்துக்கிறேண்ணா என்று ஒரு மெசேஜ் போட்டதாகவும், அதற்கு பிறகு ஏப்ரல் 19 தேர்தல் முடிந்து அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் அடுத்தடுத்த மாநிலங்களிலும் முடிந்து விட்டன. ஆனால் அண்ணாமலை இந்த விவகாரம் பற்றி இதுவரை எந்த சம்பந்தப்பட்டவர்களிடம் எந்த விதமான ஆலோசனையும் நடத்தவில்லை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் அந்த வட்டாரத்திலே விசாரிக்கும் போது கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அடுத்ததாக அதிமுக வட்டாரத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று விசாரித்தோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே கூறியதைப் போல கோவை சென்று அங்கிருந்து கேரளா சென்று Rahul Gandhi போட்டியிடும் வயநாடு தொகுதியில் இருக்கக்கூடிய தாஜ் ஹோட்டலிலே ஓரிரு நாட்கள் ஓய்வெடுத்திருக்கிறார். அநேகமாக மே 2ஆம் தேதி இரவே அவர் சேலம் திரும்பி விடுவார் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த இடைவெளியில் அதிமுகவுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து தன்னை சந்திக்க வந்த நிர்வாகிகளிடம் ஒரு 5-6 நாள் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு வீடியோ கால்லேயே வந்து சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. இந்த நிலையில் அவர் தமிழ்நாட்டில் இல்லாத இந்த இடைவெளியில் அதிமுகவின் பல மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்ட நிர்வாகிகள் கோயமுத்தூர் சென்று SP Velumani அவர்களை சந்தித்து தேர்தலில் என்னென்ன நடந்தது, நமக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கின்றன, தொகுதி நிலவரம் என்ன என்பதையெல்லாம் வேலுமணியை சந்தித்து பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், அதாவது மாவட்ட பாடியோட மாவட்ட அந்த நிர்வாகிகளோடு இணைந்து சென்று வேலுமணியை சந்தித்து விளக்கியிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. அந்த வகையில் அரியலூர் மாவட்ட நிர்வாகிகள் கூட வேலுமணியை சென்று சந்தித்திருக்கிறார்கள். அதாவது மேற்கு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சேர்ந்த அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த நிர்வாகிகளும் SP Velumani அவர்களை சந்தித்து தேர்தல் எப்படி ஃபேஸ் பண்ணோம், நமக்கு என்ன சிக்கல், உள்ள என்னென்ன உள்ளடி வேலைகள், இது பற்றியெல்லாம் எடப்பாடியிடம் எப்படி விளக்குவார்களோ அதே போல வேலுமணியிடம் விளக்கியிருக்கிறார்கள் என்பதுதான் அதிமுகவிலே இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.